ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறார். எச்சரிக்கையை மீறி கொள்முதல் செய்ததால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்தார். சமீபத்து செய்தியாளர்களுடன் பேசிய ட்ரம்ப், இந்தியா தன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது அவசியம். ரஷ்யாவிடம் தொடர்ந்து எண்ணெய் கொள்முதல் செய்தால் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என்று எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் ஐநூறு சதவீத வரி விதிக்கும் மசோதாவை தாக்கல் செய்ய ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளதாக குடியரசுக் கட்சி செனட்டர் லின்ஸ் கிரஹாம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அவர் தெரிவித்திருப்பதாவது: அதிபர் ட்ரம்புடன் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து மிகவும் பயனுள்ள ஒரு சந்திப்பு நடைபெற்றது. நானும் செனட்டர் ப்ளூமென்டாலும் பலருடன் இணைந்து மாத கணக்கில் பணியாற்றி வந்த மசோதாவுக்கு அவர் ஒப்புதல் அளித்துள்ளார். உக்ரைன் அமைதிக்காக இறங்கி வரும் நேரத்தில் புதின் வெறு வாய் வார்த்தைகளை மட்டும் பேசி அப்பாவி மக்களை கொன்று வருவதால் சரியான நேரத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதினின் போர் இயந்திரத்துக்கு எரிபொருளாக அமையும் மலிவான ரஷ்ய எண்ணெயை வாங்கும் நாடுகளை தண்டிப்பதற்கு இந்த மசோதா ட்ரம்புக்கு அதிகாரம் அளிக்கும். ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும்படி சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளை கட்டாயப்படுத்துவதற்கு இந்த மசோதா ட்ரம்புக்கு மகத்தான செல்வாக்கை வழங்கும். அடுத்த வாரமே இரு கட்சிகளின் வலுவான ஆதரவுடன் இந்த மசோதா நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.